கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தியான வேளையில நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலாம். ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். The book of Proverbs fifteen, chapter fifteen, verse twenty-nine. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியானத்திற்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தையை நாம் தியானிக்க, ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாய் காத்திருக்கலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில நூற்று அறுபத்தி ஒன்பதாவது கீர்த்தனை, தேவனே நான் உமது அண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
தேவனே நான் உமதண்டையில்
தேவனே நான் உமதண்டையில்
இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
என்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வான் சிலுவை
மாவலிய கோரமாக வான் சிலுவை மீதினில் நான் மாவலிய கோரமாக வான் சிலுவை மீதினில் நான் கோவை தொங்க நேரிடினோம் ஆவலாயோ அண்டை சேர்வேன்.
நான் கோரமாக வான் சிலுவை மீதினில் நான் கோவை தொங்க நேரிடினோம் ஆவலாயோ அண்டை சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில்
தேவனே நான் உமதண்டையில் என்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவிலிருள் வந்து மூடிட, தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனவில், தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனவில் நோக்கியும்மை கேட்டி சேர்வேன். வாக்கடங்கா நல்ல நாதா தேவனே நான் உமதண்டையில் என்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. கிருபையாக நீரெனக்கு தருவதெல்லாம் உமதண்டை, கிருபையாக நீரெனக்கு தருவதெல்லாம் உமதண்டை, அருமையாய என்னை அழைத்து அன்பின் தூதனாக செய்யும் தேவனே நான் உமதண்டையில் என்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
ஜெபம் செய்யலாம். அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம்.
என்று தியானிக்கும்படியாய் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை பற்றியும் நீதிமான்களை பற்றியும் உம்முடைய பார்வையில ஆண்டவரே கிருபை பெற்றவர்கள், கிருபை பெறாதவர்கள், உம்மால் வழிநடத்தப்படுகிறவர்கள், வழிநடத்தப்படாதவர்கள், ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு உரிமையாளர்கள், உரிமையற்றவர்களாய் இருக்கிற நிகழ்வை நாங்கள் பார்க்க முடிகிறது சுவாமி. இன்றைக்கும் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது எங்களோடு பேசுங்க. எங்கள் வாழ்வை சீர்படுத்திக் கொள்ள சரி செய்து உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாய் மாற்றுங்க. உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். இன்று தியானிக்கிற இந்த வார்த்தை எங்களை பலப்படுத்தட்டும், எங்களை சுகப்படுத்தட்டும், எங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை சந்திக்கிறோம். நாம் இணைந்து ஆண்டு வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். இதை சாலமோன் தன்னுடைய அனுபவத்தில் அனுபவம் அனுபவித்து எழுதுகிறார். எப்போதெல்லாம் ஆண்டவரை தேடுகிறாரோ, ஆண்டவரோடு இருக்கிறாரோ, அப்போது நன்மை கிடைக்கிறது. ஆண்டவர் விட்டு விலகுகிற பொழுது, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்கிற பொழுது, ஆண்டவர் தன்னோடு இல்லை என்பதற்கு பல அனுபவங்கள் அவருக்கு வாழ்வில் பெற்றிருக்கிறார். அந்த அனுபவம் தான் இப்படி எழுதுகிறார். இதை நாம் தியானிக்கிற பொழுது நாம் எங்கே இருக்கிறோம், நமக்கும் ஆண்டவருக்கு என்ன உறவு தொடர்பு இருக்கிறது, இன்று எது நம்மை ஆண்டவர் விட்டு தூரமாக்குகிறது? எப்படி இருந்தால் நாம் ஆண்டவரை நெருங்கி இருக்க முடியும். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பார் என்பதை தியானிக்கிறார். தியானித்து அதன்படி நம்முடைய வாழ்வை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த தியான வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். உங்களை ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறது. உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார். உங்களுடைய படிப்புல முன்னேறணும், உங்கள் வேலையில நிலைய படணும், உங்கள் வேலை ஸ்தலத்தில் உயர்வு பெற வேண்டும், உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் நீங்கள் பெற வேண்டும், நீங்க நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை எடுக்கணும். இதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவருடைய விருப்பம் கூட. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் உடைந்து போய் பலவீனத்தின் மத்தியில தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாது. இன்று நாம் ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரோடு இருக்க பிரயாசப்படுவோம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு பதிலளிக்கிறவராயிருக்கிறார்.
ஒரு நாளும் அவர் நம்மை புறக்கணிக்கிற தேவன் அல்ல. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், என்னை நோக்கி கூப்பிடு. எல்லாருக்கும் ஓப்பன் இன்விடேஷன். ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறார். ஜாதி மதம் இவைகளை கொண்டு பிரிந்து பல ஒருவரை ஒருவர் ஏசிக்கொண்டு, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பழித்து கொண்டு இந்த உலகத்துல சுயநலக்காரர்களாய் இருக்கிற நம்மை பார்த்து எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர் என்னை நோக்கி கூப்பிடுப்பா. பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது, பிரிவினைகள் இருக்கதான் செய்யுது. மனுஷன் மனுஷனுக்கு விரோதமாய் எழும்பி ரத்தம் சிந்துதல் பெருகி கொண்டிருக்கிறது. ஒருவனை அழித்து ஒருவன் வாழணும்னு நினைக்கிறான். எப்படியாச்சும் வாழ்வு பெறணும், பதவி பெறணும், அதிகாரம் பெறணும். சுயநலக்காரர்களாய் குடும்பத்திலே அப்படி வந்துடுச்சு, சபையில வந்துடுச்சு. இந்த சமூகம் இது நிமித்தமாய் அழிந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து அன்போடு அழைக்கிறார். இந்த தியானத்துல கலந்து கொள்கிற, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொள்கிற அன்பு சகோதரனே சகோதரி, நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யணும்னு விரும்புகிறார். தெளிவா சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு. உடைந்து போயிருக்கிறீங்களே, சோர்ந்து போயிருக்கிறீங்களே, வியாதியின் மத்தியில, பலவீனத்தின் மத்தியில, நஷ்டத்தின் மத்தியில, தோல்வி மத்தியில இருக்கிறேன், நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அப்போது நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். அவர் கூப்பிடு, அவர் வேண்டுதல் செய்யுங்க, உங்களுடைய காரியங்களை அவரிடத்துல சொல்லுங்க. இதுதான் ஆண்டவருடைய நேரம். It's the right time to raise your voice in the presence of God. கவலைப்படாதீங்க. நீங்கள் யாரா இருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும், ஆண்டவர் நோக்கி, அவரை நோக்கி கூப்பிடு, அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. எனக்கும் ஆண்டவருக்கும் சம்மதம் இல்லை, எனக்கும் இயேசுக்கும் உறவு இல்லை, நீண்ட காலமாச்சு, ஏதோ சின்ன வயசுல வேதத்தை வாசித்து இருக்கிறேன், சின்ன வயசுல எங்க ஊர்ல சொன்னாங்க படித்திருக்கிற, அவரை குறித்து படித்திருக்கிறேன், அதற்கு அப்புறம் அவரை விட்டுட்டு அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை நேசிக்கிறார், உங்கள் மேல் அன்புள்ளவர். உரிமையோடும் உறுதியோடு சொல்றார், என் பிள்ளைகளே என்னை நோக்கி கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு மறு உத்தரவு தருவேன், நீங்கள் அறியாத உங்களுக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்றார். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியம், அதுதான் பெரிய ரகசியம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ யாராரோ விசுவாசிக்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு இயேசு அறிந்திருக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை தெரிந்திருக்கிறவர்கள், இயேசு இந்த உலகத்துல மனுஷனாய் தேவகுமாரனாய் தேவன் மனுஷனாய் இந்த உலகத்துல வந்தவர், இந்த உலக ரட்சகர், உலக மீட்பர். எனக்கு இருபத்தைந்து வயசு ஆயிடுச்சு, எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஐம்பது வயதை கடந்துட்டேன் என்று சொல்ற உரிமையோடு சொல்லிக் கொண்டு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்களோடு இணைந்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஒருவரும் கெட்டுப்போகாதபடிக்கு ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். உனக்காகத்தான், உன்னை மீட்பதற்காக, உன்னை சுகமாக்குறதற்காக, உனக்கு வாழ்வளிப்பதற்காக. அவர் விசுவாசிக்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அவர் இந்த உலகத்துல தன்னையே அர்ப்பணித்தவர். இதை சாலமோன் ஒரு தீர்க்க தரிசனமாய் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாய் இந்த வார்த்தை பதிவு பண்ணுகிறார். துன்மார்க்கர் துன்மார்க்கனுக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறார், நீதிமானுடைய இருக்கு சமீபமாய் இருக்கிறார். துன்மார்க்கம் என்று சொன்னால், நீதிமான்கள் என்று சொன்னால் யார்? பல காரியங்கள் வேதத்துல துன்மார்க்கத்துக்கும் நீதிமானுக்கும் பல காரியங்களை நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கே தெரியுது துன்மார்க்கர் யார், நீதிமான் யார், உண்மை உள்ளவர்கள் யார், பொய் சொல்லுகிறவர்கள் யார், விசுவாசி யார், அவிசுவாசி யார், பரிசுத்தம் உள்ளவர்கள் யார், பரிசுத்தம் இல்லாதவர்கள் யார், எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதனாலும் பெருசா நம்ம அது படிக்கணும் அவசியம் இல்லை. நமக்கு தெரியுது துன்மார்க்கம் ஆவியினால் நடத்தப்படாதவர்கள், தேவ ஆவியினால்னா ஆண்டவரால் நடத்தப்படாதவர்கள், ஆண்டவர் பயம் இல்லாதவங்க, மாம்சத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சுயநலக்காரர்களா இருப்பாங்க, இந்த உலகத்தை சார்ந்தவங்கள மாறிடுவாங்க. இதுதான் பவுலடியார் கலாத்த சப கலாத்திய சபையாருக்கு எழுதுறார். கலாத்திய எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, ஆவிக்கேற்றபடி நடங்க, அப்போது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். இந்த மாம்ச இச்சை ஆண்டவரால் நடத்தப்படலைன்னா அது ஆளுகை செய்யும். ஆண்டவர் நம்மை நடத்துகிறார் என்றால் இந்த மாம்ச இச்சைகள் நமக்கு மேலோங்கி வராது.
அதனாலதான் ஆவியானவர், தேவாவியானவர், பரிசுத்தாவியானவர், தேவனால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை என்பதை நாம நமக்கு தெளிவுபடுத்துகிறார். என் அன்பு சகோதரி சகோதரியை தெளிவா சொல்றாரு கலாத்திய சபைக்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாம்சத்தை மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில அறைந்திருக்கிறார்கள். என் அன்பு சகோதரி சகோதரியே, மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? ஆண்டவராகிய இயேசு அந்த சிலுவை தன்னையே ஜீவ பலியாய் நம்மை மீட்பதற்காக தன்னை அர்ப்பணித்தவர். அவர் ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட்டது. எந்த அளவும் உங்களை மீட்பதற்காக, உங்களுக்கு வாழ்வளிப்பதற்காக, இந்த மாம்ச இச்சைகளை நீங்கள் நிறைவேற்றாதிருப்பதற்காக தன்னையே ஜீவ பலியாய் இந்த உலகத்தில் கொடுத்தவர். பல காரியங்கள் மாம்ச இச்சைகளை குறித்து பல காரியங்களை பவுலடிகளார் வரிசைப்படுத்தி இருக்கிறார், பட்டியலிட்டு இருக்கிறார். கலாத்திய சபைக்கு எழுதும்போது அதை பதிவு பண்றாரு. கலாத்திய நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், மாம்சத்தின் கிரியைகள் வெளிரங்கமா இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், மறைச்சு ஒன்றும் இல்லை. மறைஞ்சு மறைஞ்சு செய்தா கூட உன் சரீரம், உன்னுடைய முகசாயல், உன்னுடைய வாழ்வு அதை பிரதிபலிக்கும். உன்னுடைய பேச்சு, உன்னுடைய பார்வை, உன்னுடைய வார்த்தைகள், உன் செயல்கள், உன் நடத்த. நீங்க மாம்சத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா, ஆண்டவருக்கு அடிமைகளா இருக்கிறீங்களா அதை தெளிவுபடுத்துறோம். நீங்க துன்மார்க்கா நீதிமானா நீதிமானா இருக்கிறீங்களா தெளிவுபடுத்துறோம். அதை ஒன்றும் நம்ம ரிசர்ச் பண்ணணும் அவசியம் இல்லை, பார்த்தாவே தெரிகிறது, தெரியும். தெளிவா சொல்றாரு, மாம்ச கிரியைகள் வெளிரங்கமா இருக்குமா. அவைகள் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்போதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது பவுலடிகளார் கலாத்திய சபைக்கு எழுதுறார். இந்த மாம்ச இச்சை, மாம்ச கிரியைகள், துன்மார்க்கத்திற்குரிய காரியங்கள், இவையெல்லாம் மேலோங்கி வரும். ஆண்டவரால் நீங்கள் நடத்தப்படுகிறால் உங்களில் ஆவியின் கனி வெளிப்படும். தேவனுடைய சாயல், தேவனுடைய செயல்கள், தேவனுடைய பண்பு குணங்கள் உன்னில வெளிப்படும். கலாத்தியர் எழுதும் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல அழகா போடுறாரு. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவர்களே.
இவைகள் உங்களை மேலோங்கி இருக்கும். இவைகள் நீதிமான்களுக்கு அடையாளம். இத சாலமோன் தன் அனுபவத்தில் எழுதுகிறார், துன்மார்க்கருக்கு ஆண்டவர் கர்த்தர் தூரமா இருக்கிறார். இந்த மாம்ச கிரியைகள் ஆண்டவர் நெருங்க விடாது. ஆவியின் கிரியைகள், ஆவியின் கனி, இவைகள் உங்களை பரிசுத்தப்படுத்தும், உங்களை சுத்திகரிக்கும், உங்களை இந்த சமூகத்தில் ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். அவைகள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும், உங்கள் ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். பவுலடிகளார் எபேசியர் சபைக்கு எழுதும்போது எபேசியருக்கு எழுதின இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பதினாலாம் வசனம், முன்ன தூரமா இருந்தோம், கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினால் சமீபமாயிட்டோன்றார். தூரமா இருக்கும்போது துன்மார்க்கருக்குரிய காரியங்கள் இருந்தது, மாம்சத்திற்குரிய காரியங்கள் இருந்தது. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்படுகிற பொழுதும் அவைகள் அவைகளால் நாம் சுத்திகரிக்கப்படும் போது, நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிற பொழுது நாம் அவருக்கு சமீபமா வந்துடுறோம். அவர் சமீபமா வரும்போது நாம் நீதிமான்களாயிரும். அவரை விட்டு தூரமா போகும்போது இருளுக்குரிய காரணமாக இருக்கிறது. அவருக்கு நெருங்கி வருகிற போது நாம வெளிச்சத்திற்குரியவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். இருளுக்குரியவர்களாக இருந்தால் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டார், தூரமா இருக்கும். வெளிச்சத்திற்குரியவர்களாக இருந்தால் ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பார். ஆண்டவருக்கு சமீபமா வந்துடுறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல அழகா பதிவு பண்றார். இரண்டாம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவர் முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்றார். இந்த அக்கிரமங்கள், பாவங்கள், மீறுதல்கள் இவைகளை நாம ஆளுகை செய்கிறதாக இருந்தால் துன்மார்க்கரமாய் இருளுக்குரியவர்களாய் ஆண்டவர் விட்டு தூரமாக இருக்க முடியும். அவைகளை தவிர்த்து அவர்கள் மன்னிக்கப்பட்டு அவைகளிலிருந்து நாம் விடுதலை பெற்று ஆண்டவருக்கு பிரியமாய் வேதத்தை வாசிக்கிறது, செபிக்கிறது, நாம ஆவியின் கனி உடையவர்களாய் இந்த சமூகத்தை கட்டி எழுப்புகிறவர்களாய் மாறுகிற பொழுது ஆண்டவருடைய முகம் நமக்கு சமீபமாய் இருக்கிறது. அவருடைய முகத்தை நாம தேடுகிறவர்களாக அவர் அவர் அவருக்கு நமக்கு ஒரு மறைவை எடுத்து போடுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஏற்பட்ட எல்லா அநியாயம் நீங்குதுன்னு அர்த்தம். யோவான் அதை இப்படி எழுதினார். ஒன்று யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை மன்னித்து அதனால் ஏற்பட்ட எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார் என்று. இந்த அநியாயங்கள்லாம் இருக்குமானால் அது துன்மார்க்கத்திற்குரிய காரியம், நாம் தூரமாக இருக்கிறோம்னு அர்த்தம். அந்த அநீதி நீங்கி நாம் சுத்திகரிக்கப்படுகிற பொழுது நீதிமான்களாக்கப்பட்டு நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டு பதிலை பெற்றுக் கொள்கிறோம். இந்த காலை தியான வேளையில உங்களை ஆராய்ந்து பாருங்க, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க? ஆண்டவர் என்னை நோக்கி கூப்பிடுப்பா, நான் உனக்கு மறு உத்தரவு தருகிறேன், நீ அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்கள் வாழ்வில் செய்வேன் என்று சொல்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இன்று என்னோடு இணைந்து உங்களுடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து அவர்களோடு பேசுங்க. நீதிமான்களுக்குரிய ஆண்டவரால் நடத்தப்படுகிற, ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே வர உம்முடைய விலையேறுகிற பரிசுத்தமான ரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய மகனாக மகளாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள அவர்கள் அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை என்று உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் பெற்றுக்கொள்ள நீர் வழி அமைத்தார். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க, அவருடைய விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. இன்று பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவர் தேவைகளை சந்திங்க, அவருடைய விசுவாச நம்பிக்கை இந்த வருடம் பெற்று உறுதிப்படுத்தட்டும். ஆண்டவரே படிப்பில், வேலையில, குடும்ப காரியங்களில் பரிபூரண ஆசீர்வாதங்களை இந்த ஆண்டு பெற்று உம்மை நாம் உமக்கு சாட்சிகளாக எழும்பட்டும் ஐயா. வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியிலும் இருக்கிற ஆண்டு ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய தழும்பினால் குணமாக்குவீராக. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை உம்முடைய ஒவ்வொருடைய சரீரத்துக்குள்ள இப்பொழுது கடந்து போகட்டும். உம்முடைய தெய்வீக சுகமளிக்கும் வல்லமை செயலிழந்திருக்கிற அவயங்களுக்குள்ள ஜீவனை உண்டாக்கட்டும். எழும்பி பிரகாசிக்கட்டும். எழும்பி தங்களுடைய பணிகளை செய்ய உதவி செய்யுங்க. ஒரு அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் செய்தருள்வீராக. உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும். கண்ணீரோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் துணையாளராயிருப்பீராக, வழிநடத்துகிறவராக இருப்பீராக, ஆலோசகராயிருப்பீராக என்று உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள, இன்றைக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தணும் உங்கள் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookல் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.